எனக்கு படுக்க கூட இடம் இல்லாமல் மழையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த அண்ணன் எனக்கு பார்த்துட்டு உதவி பண்ணுறாங்க, ஜெயராம் அண்ணன். அவங்க நல்லா இருக்கணும்னு என் கஷ்டத்தை பார்த்துட்டு யாராச்சும் எனக்கு உதவி பண்ணணும். டெய்லி நான் அழுதுகிட்டு தான் இருப்பேன். அந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு மழை பெஞ்சா என்னால் இருக்கவே முடியலை. ஊற்றுற மழையில் இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்படுறேன். அவங்க நல்லா இருக்கணும். என்னை என் வீட்டுக்காரர் விட்டுட்டு போய் 2 வருஷம் ஆக போகுது. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறேன். 10 பாத்திரம் தேய்க்கிறேன், துணி துவைச்சி போட்டு அவ்வளோ கஷ்டத்துல வேலை பார்த்துக்கிட்டு வரேன். என் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவ்வளோ சிரமப்படுறேன். அவங்க குப்பை அள்ளி கொட்டி விட்டு என் பிள்ளைகளுக்கு சோறு வாங்கிட்டு கொடுக்குறேன்.
தங்கச்சி, வீடு வீடாக போய் வீட்டில் வேலை செஞ்சு 10 பாத்திரம் தைக்கிறேன்னு சொல்கிற, ஏதாவது உனக்கு தொழில் தெரியுமா தங்கச்சி? ஏதாவது ஒரு தையல் மிஷின் தைக்கிறது இல்லை ஏதாவது தெரியுமா?
இது மிஷினு தைய மிஷினு தப்பு. ஆனால் அந்த அளவுக்கு வாங்க என்கிட்ட காசு பணம் இல்லை. நானே வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு கிடக்குறேன்.
நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு அது தாங்க முடியல.
அவங்க வீட்டுல குப்பை அள்ளி கொட்டிக்கிட்டு கிடக்குறேன். எனக்கு உதவி பண்ணுங்க. பெத்த தாய் தகப்பன் மாரி எனக்கு இவ்வளவு செஞ்சுருக்குறாங்க. வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ ஜாமான் வாங்கி கொடுத்து எனக்கு படுக்க கூட பாய் இல்லாமல் இருந்தேன். எனக்கு எல்லாமே செஞ்சுருக்குறாங்க. எனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லை. நாங்கள் 5 பொம்பளை பிள்ளையோ. எங்கள் அம்மா அப்பாவும் வசதி கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த மாரி செய்வாங்கன்னு நினச்சே பார்க்கல.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போகிறோம். இதை வாங்கி கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் மனைவி, பிள்ளைகள் இவங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சிக்கு அவங்க பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்க போகிறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் அவங்க மனைவி, பிள்ளைகள் இவங்க எல்லாருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு அண்ணன் வந்து முத முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம my country foods YouTube சேனலில் வந்து முத முதல்ல இப்போ தான் ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்க. இது மாதிரி தொடர்ந்து இல்லாத மக்களுக்கு அவங்க வந்து இது மாதிரி இல்லாதவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து நிறைய உதவிகள் செய்யணும்னு நாங்கள் எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டுகிறோம். தங்கச்சி, என்னாச்சு? வீடு வாசல்லாம் இப்படி கிடக்கு, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு என்ன தங்கச்சி இந்த வீட்டில் தான் இருக்கியா பிள்ளைகளை வச்சுக்கிட்டு?
ஆமாங்கண்ணா, இந்த வீட்டில் தானே இருக்கிறேன். விட்டுட்டு போய் 2 வருஷம் ஆகுது. இந்த பிள்ளையில விட்டுட்டு போயிட்டாரு. நான் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இந்த பிள்ளையில வச்சு காவந்து பண்ணிட்டு கிடக்குறேன். ரொம்ப சிரமப்பட்டுட்டு கிடக்குறேண்ணே. சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்படுறேன். இந்த பிள்ளையில வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு நாளைக்கு சோறு கொடுக்குறாங்க, அதை வாங்கி வச்சுட்டு இருக்கேன். படிப்பு செலவுக்கு கூட கஷ்டமாக இருக்குங்கண்ணே. இந்த பிள்ளையில வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்படுறேன். ஒரு நாளைக்கு கூட நிம்மதியாக இருக்க முடியல. மழை ஊற்றுனா படுக்க கூட இடம் இல்லைங்கண்ணே. அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன். எனக்கு நீங்கள் தான் பார்த்து உதவி பண்ணணும். பையனுக்கு சுத்தார 12 வயசு ஆகுது. சரியாக பேச மாட்டான், சரியாக போக மாட்டான். என்னாலையும் வேலை வெட்டிக்கு போக முடியாது. பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விடணும். வீட்டு வேலைக்கு கொஞ்ச நேரம் வீட்டு வேலை செஞ்சுட்டு வருவாங்கண்ணே.
இப்போ இன்னொருத்தர் வீட்டில் வேலை செய்யாமல் வீட்டு வேலை போய்
இன்னொருத்தவங்க வீட்டில் வேலை செய்கிறேன். அவங்க கொடுக்குற சாப்பாடு காசு பணம் கொடுப்பாங்க செலவுக்கு, அதை வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்க 2 படுதா கொடுத்தாங்க, அதை வச்சு போட்டுக்கிட்டு இதை வச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ ஒரு வீட்டுக்காரர் உங்களோட தொடர்புல இல்லையா? எதுவும் பேச்சு ஃபோனுக்குன்னு அடிப்பாரா அடிக்க மாட்டாராம்மா?
அதெல்லாம் எதுவுமே போனெல்லாம் அடிக்க மாட்டாப்புல. இன்ன வரைக்கும் அடித்ததில்ல.
ஆ.
எங்கே தான் இருக்கிறான்னு தெரியலை.
ஏ இப்போ இந்த பிள்ளைகளை வச்சுட்டு இப்போ நீ தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியா?
ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு கிடக்குறேன்னு. இந்த பிள்ளைகளுக்கு படிப்புக்கு கூட காசு இல்லைன்னு, செலவுக்கு கூட எனக்கு காசு இல்லாமல் அவ்வளோ சிரமத்தில் இருக்கிறேன்.
தம்பி உன் பேர் என்னடா? ஆ, எத்தனாவது படிக்கிற? தங்கச்சி நீ எத்தனாவதுமா படிக்கிற பாப்பா? அஞ்சாவது படிக்கிறியா? இல்லை இங்கே எந்த ஒரு ஸ்கூலில் படிக்கிறீங்க? விளக்குடி ஸ்கூலில் தான் படிக்கிறீங்களா? சரி, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வீடு வாசல்லாம் அம்மா ரொம்ப சங்கடப்படுறாங்கன்னு சொல்லி உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்து எல்லா ஜாமானும் வாங்கி தரோம். சரி தங்கச்சி, வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாரு, பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறேன், வீட்டு வேலை பார்க்குறேன்னு கவலைப்படாதம்மா.
ஆ சரிங்கண்ணே.
நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது உனக்கு உதவி பண்ணுவாங்கம்மா.
ம்.
அந்த உதவியை கொண்டாந்து செய்கிறோம் கண்டிப்பாக.
ஆ.
இன்றைக்கி வீடு வாசல்லாம் கட்டி கொடுத்து எல்லா ஜாமானும் வாங்கி கொடுத்துட்டு போயிடுறோம்.
ம்.
அதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாருனாலும் ஏதோ ஒரு 10,000 பேரில் ஒருத்தனாலும் மனசு இறங்கி உனக்கு செய்வாம்மா உன் குடும்பத்துக்கு. அதை கொண்டாந்து கண்டிப்பாக செய்கிறோம்மா.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. எனக்கு படுக்க கூட இடம் இல்லாமல் மழையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த அண்ணன் எனக்கு பார்த்துட்டு உதவி பண்ணுறாங்க, ஜெயராம் அண்ணன். அவங்க நல்லா இருக்கணும்னு என் கஷ்டத்தை பார்த்துட்டு யாராச்சும் எனக்கு உதவி பண்ணணும். டெய்லி நான் அழுதுகிட்டு தான் இருப்பேன் இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு. மழை பெஞ்சா என்னால் இருக்கவே முடியலை. ஊற்றுற மழையில் இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்படுறேன். அவங்க நல்லா இருக்கணும். என்னை என் கஷ்டத்தை பார்த்துட்டு அவங்க கட்டி கொடுக்குறதுக்கு. ஜெயராம் அண்ணன், அவங்க மனைவி, அவங்க பிள்ளைங்க, அவங்க செஞ்ச உதவியை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். நாங்கள் சாவு காலம் வரைக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம். நீ நல்லா வைக்கணும் எங்களை.
சரி, கவலைப்படாதம்மா. இதை பிரிச்சுட்டு நல்ல வீடாக கட்டிடுவோம். கொஞ்சம் நவருங்க, வீட்டில் போய் பார்ப்போம்.
ம்.
ஆனந்தி, வீட்டை போய் பார்ப்போமா? இது கதவு தானே?
அவன் ரொம்ப மோசமாக தான் இருக்கும்.
இவ்வளோ ஒடுக்கமாக இருக்குது. இந்த அவலையெல்லாம் படுக்க முடியாது இருக்கு தம்பி. இதில் இந்த அவலை படுக்க முடியாது இருக்கு.
ம்.
இதில் தான் படுத்துக்கலாம்.
3 பேர் தானே.
3 2 குழந்தைகளும் இந்த அம்மா வந்தானே 2 சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு
ஆமாம்
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க தங்கச்சி.
ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்குது. ரொம்ப வயித்தெரிச்சலாக இருக்குயா.
ஆமாம் ஆமாம்.
தம்பி உன் பேர் என்னடா?
குழம்பு வச்சிருக்கியா?
ஆ, என்ன பேரு?
சோறெல்லாம் ஆக்கியிருக்கம்பி.
அதான் சமைச்சு வச்சுருக்காங்க.
அவர் சோறு வடிச்சிருக்கணும், பிள்ளைகளுக்கும் சாப்பாடு கொடுக்கல இருக்கு.
ம்.
சரி
தங்கச்சி இந்த வீட்டில் உள்ள பொருளெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்துடுறீங்களா?
தங்கச்சி, இந்த வீட்டுக்குள்ளே இருக்க பொருளெல்லாம் எடுங்கம்மா, எல்லாத்தையும் எடுங்க.
ஆ.
எடுத்துக்கொண்டு ஒரு மரத்து நிழல்ல வைங்க.
ஆ.
நான் அந்த இடத்த பிரிச்சுட்டு வீடு கட்டி கொடுத்துட்றேன்.
ஆ சரி. ஆ சரிங்கண்ணா.
இது ரேஷன் கார்டு, ஆதார் அட்டை இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருங்கம்மா.
ம்.
எல்லாத்தையும் போங்கப்பா, ஆளுக்கு ஒன்று எடுத்துகிட்டு வாங்க.
ஆ சரிங்கண்ணா.
இதெல்லாம் இங்கே எடுங்க அப்படியே ஓரமா.
வாங்க, எல்லா ஜாமானும் எடுத்து வெளில வச்சுட்டு போய் வீட்டை கட்டிடலாம்.
அந்த வாசப்படி ஓரமா வச்சு
வாங்க, அப்படி நல்லா இல்லை ஒரு இடமா வைப்போம்.
எடுத்து கொடுங்க அப்படியே. எல்லாம் என்ன இருக்கா?
இப்போ வீடெல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
வீடெல்லாம் பிரித்து எல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். வீட்டோட அளவு அளந்துட்டு குழி போட்டுடலாம். பாருங்க, வீட்டோட அளவு அளந்துட்டு குழி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, பக்கத்து வீட்டு தம்பியும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, வீட்டுக்காரங்க வந்து சாத்துக்க முக்கெல்லாம் ஆணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
குழியெல்லாம் போட்டாச்சு, இப்போ காலை போட்டுக்கணும். தண்ணி மலைக்கு போயா.
அண்ணா ஸ்பீடுக்கு உங்களால் ஊற்றிக்கிட்டு வர முடியலையே, எப்படி
முடியாது முடியாது. உங்க அண்ணன்னா என்ன வீடு
ஸ்பீடாக வர்றாங்க பாருங்க.
எப்படி போறாரு பாத்தியா இல்லையா?
அப்புறம்
அண்ணத்துக்கு உங்க அண்ணன் வீடை பார்க்குறேன். இப்போ
அவங்க ஸ்பீடுக்கு நீங்கள் இல்லை. பாருங்க, காலெல்லாம் போட்டாச்சு. இப்போ கெட்டிச்சுக்கிட்டு இருக்காங்க மண்ணு தள்ளி.
வீட்டோட அளவெல்லாம் அளந்து காலை போட்டாச்சு, இப்போ வலை போட்டுக்கிட்டு இருக்கோம்.
இல்லைங்க.
ரொம்ப ஒரு மரம் அத்துட்டு வாயா டக்குன்னு. என்ன இங்கே பார்க்குற பாறை வச்சிருக்கேன் பார்த்தியா கையில்? மறைக்க பார்க்குறேன் நம்ம.
இந்த
அப்படி இது எப்படி இருக்கு? இப்படி தான் கட்டணும்.
ஒரு ஆணி
தூக்கி வச்சு புடி, அப்படி.
பாருங்க, மோட்டு மரம் கட்டுறதுக்கு கம்பெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
நான் ஏறின உடனே இறங்கிடணும், அந்த மாதிரி கட்டணும்.
சரி சரி, அப்படி தானே கட்டணும், கட்டிப்போம்.
ஒரு கயிறு கொண்டாதான். அட மானம் கட்டாதான், வெயில் அடிக்குது, வேகமாக தான். ரொம்ப இறக்காத, இறக்குத்தான் கொஞ்சம்.
போடாது.
மோட்டு மரம்லாம் கட்டியாச்சு, சாத்து மரம் வைக்க போகிறோம்.
ஒரு அப்படியே வச்சுக்க. இல்லை பூமி வேணாம்.
சாத்து கம்பெல்லாம் தைச்சி முடிச்சிட்டோம். வரிசை கம்பு கட்ட போகிறாங்க.
மூத்த மரமெல்லாம் கட்டி சாத்து மரமெல்லாம் போட்டு தச்சாச்சு. அடுத்து வரிச்சு கட்டிக்கிட்டு இருக்கோம். வரிச்சு கட்டி முடியாதோட கிட்டி அடிச்சுட்டு கீத்து போட ஆரம்பிச்சிடலாம்.
பாருங்க, வீட்டுக்காரவங்க வந்து நாலு பக்கமும் வந்து குழி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் வரிசை கம்பு கட்டிட்டாங்க, இன்னொரு பக்கம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா வெயிலெல்லாம் எப்படி இருக்குது?
வெயில் அவ்வளோ கூலிங்காக இருக்குது தங்கச்சி. பூமி ஏசியில் இருக்கிறது மாதிரி இருக்கு.
மொட்டை வெயில்.
எனக்கு தான் வெயில் தெரியுது. நம்ம அன்புள்ள அத்தா நிற்கிறார, அவருக்கு ஒன்றும் தெரியாது.
அண்ணா என்ன வெயிலானாலும் மழைனாலும் எதை வேணாலும் தாங்கிடுவாங்க.
அவருக்கு தாங்கும், அவருக்கு தாங்கும். அவருக்கு மூளை கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால இலையை கொடுக்கும் இந்த வெயிலுக்கு.
உங்களுக்கு தான் தாங்க மாட்டேங்குது, வெயிலும் தாங்க மாட்டேங்குது, வெயிலும் தாங்க மாட்டேங்குது.
ஆமாம், அவருக்கு கொஞ்சம் இலையை கொடுக்குது. அதான் இந்த வெயிலுக்கு இலக்கமாக இருக்கா. சாத்து மரமெல்லாம் போட்டு வரிசையெல்லாம் கட்டி கிட்டியெல்லாம் அடிச்சாச்சு. அடுத்து இப்போ கீத்து போட ஆரம்பிக்க போகிறோம்.
பாருங்க, மரமெல்லாம் போட்டு தைச்சிட்டோம். இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம். கீத்தெல்லாம் போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டாக காமிக்கிறோம். இப்போ நானும் வந்து கீத்து எடுத்து கொடுக்க போகிறேன். அதனால இப்போ ஃபுல்லாக எடுக்க முடியாது, லாஸ்ட்டாக காமிக்கிறோம் போட்டு முடிச்சதுக்கப்புறம்.
சொல்கிறாரா சார்? சரியா இருக்கா?
பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். இப்போ அடுத்த பக்கம் கீத்து போட போகிறோம். பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டுட்டு இன்னொரு பக்கம் கீத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்க, ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். லாஸ்ட்டு கீத்து வச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். இப்போ நாலு பக்கமும் நிறைய போகிறோம்.
இதில் தானே
பாருங்க, கீத்தெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நாலு பக்கமும் நிறைஞ்சிட்டோம். இப்போ அண்ணா வந்து மேலே வந்து மோடு கட்டிக்கிட்டு இருக்காங்க.
மோடு கட்டுறது யாரானது?
அண்ணன் கட்டுறாங்க.
மோடு முடியாதான் தானே
வீட்டுக்காரவங்க வந்து கதவு ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அண்ணா அண்ணா என்ன பண்ணுறாரு?
தம்பி?
தியானம் பண்ணுறாரு? தான்
மாயாண்டி மேலேயே இருக்கிறாரப்பா. மோடெல்லாம் கட்டி பிடிச்சிட்டாரு. மோடு முடியாதான் அடுத்தது பர்தா போட போகிறோம். என்னத்தான் வரமாட்டேங்குது. அதான் கொஞ்சிக்கிட்டே போட்டோம் போட்டோம். அது சென்டர் மடிப்பு இருக்குது, அது வரையும் இழுத்து வந்துருங்க.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வேப்பலை வச்சு தண்ணி ஊற்றிடலாம்.
சொல்கிறப்ப எல்லாரும் கை தட்டுங்க. அவரை வச்சு உற்சாகப்படுத்தினா தான் அடுத்த அடுத்த வீட்டுக்கு நல்லா வேப்பலை சொல்லுவார்.
வேப்பலை வச்சாச்சு. இப்போ தண்ணி ஊற்ற போகிறாங்க.
யாரும் ஆனந்தி ஊற்ற போகிறது?
மோடு கட்டினா அண்ணா.
ஏன்னா கை தட்டுங்க ஜோரா. மாயண்டி மோடு முட்டியாத்த வந்து மோட்டை தண்ணி ஊற்றுறாரு.
பொய்யாவா?
இது ஒரு கும்பத்துல தண்ணி ஊத்துறதுக்கு சமம் தானேங்க தான்.
ஆமாம், அதனால தான் மோடு முட்டியாத்தான் ஊத்துறாரு.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ள போய் பார்க்கலாம்.
வீட்டுக்கு பார்த்துட்டு வருமானந்தி. வீட்டு வேலையெல்லாம் சூப்பராக முடிஞ்சிட்டானந்தி.
வீடு பார்க்கறதுக்கு செமையா இருக்கு.
அப்பா
அதோட டிசைனும் பாருங்க, சூப்பரா இருக்கு. வட்ட சைஸ்ல. வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார தங்கச்சிட்ட சாவி கொடுத்துடலாம். தங்கச்சி 2 சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி ஆச்சுங்க.
தங்கச்சி நீங்கள் ஒன்று வச்சுக்கோங்க, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துச்சுனாக்கா உன்னை பிள்ளைகள்கிட்ட கொடுத்துருங்க.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் அவங்க மனைவி, அவங்க பிள்ளைகள், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்குறாங்க. சிங்கப்பூரை சேர்ந்த ஜெயராம் நாயுடு மற்றும் அவங்க மனைவி, அவங்க பிள்ளைகள், அவங்க எல்லோருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். தங்கச்சி, இப்போ வீடு கட்டி கொடுத்த எல்லா ஜாமான் வாங்கி கொடுத்துக்க எப்படி தங்கச்சி இருக்கு உனக்கு?
வீட்டில் படுக்க கூட இடம் இல்லாமல் நான் அடுத்த வீட்டில் படுத்து கிடந்தாங்கண்ணா. இப்போ இந்த மாரி வீடு கட்டி கொடுப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இந்த மாதிரி ஜாமான்லாம் வாங்கி கொடுப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. ஒழுகுற வீட்டில் அடுத்த வீட்டில் போய் படுத்து கிடந்தேன். எனக்கு இந்த மாரி செய்வாங்கன்னு நினச்சே பார்க்கல. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
உங்கள் பிள்ளை
ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன். என் பிள்ளைகள வீட்டு வேலைக்கு போகிறேன். என் பிள்ளைகள வச்சுக்கிட்டு அவ்வளோ சிரமப்படுறேன். நீங்கள் பார்த்து எனக்கு ஒரு உதவி பண்ணணும். என் வீட்டுக்காரர் விட்டுட்டு போய் 2 வருஷம் ஆக போகுது. பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்படுறேன். 10 பாத்திரம் தேய்க்கிறேன், துணி துவைச்சி போட்டு அவ்வளோ கஷ்டத்துல வேலை பார்த்துக்கிட்டு வரேன். என் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவ்வளோ சிரமப்படுறேன். அவங்க குப்பை அள்ளி கொட்டி விட்டு என் பிள்ளைகளுக்கு சோறு வாங்கிட்டு கொடுக்குறேன், நல்லது கெட்டது பண்ணுறேன். அவ்வளோ கஷ்டம் இருக்குது. இந்த பிள்ளையும் சரியாக பேச மாட்டான், சரியாக போக மாட்டான். பள்ளிக்கூடமும் கொண்டே விட்டுக்கிட்டு வீட்டு வேலைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கிறேன். என் கஷ்டத்தை பாருங்க. எனக்கு இந்த மாரி வீடு வரும்னு நான் நினச்சி பார்க்கல. அவங்க நல்லா இருக்கணும், எனக்கு வீடு கட்டி கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். என் பிள்ளையும் சரியா பேச மாட்டான். அவனை ஆஸ்பத்திரியில் காட்ட கூட என்கிட்ட காசு பணம் கிடையாது. 12 வயசு புள்ள மாரியும் தெரியல. படிப்பும் சரியா வர மாட்டேங்குது.
தங்கச்சி வீடு விட போய் வீட்டில் வேலை செஞ்சு 10 பாத்திரம் தைக்கிறேன்னு சொல்கிற, ஏதாவது உனக்கு தொழில் தெரியுமா தங்கச்சி? ஏதாவது ஒரு தையல் மிஷின் தைக்கிறது இல்லை ஏதாவது தெரியுமா?
இது மிஷினு தைய மிஷினு தப்பு. ஆனால் அந்த அளவுக்கு வாங்க என்கிட்ட காசு பணம் இல்லை. நானே வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு கிடக்குறேன்.
நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு அது
அவங்க வீட்டுல குப்பை அள்ளி கொட்டிக்கிட்டு கிடக்குறேன். எனக்கு உதவி பண்ணுங்க.
தங்கச்சி, உனக்கு தையல் மிஷின் வேணுமா, இல்லை ஏதாவது இந்த பிள்ளைகளை வச்சு காந்து பண்ணுற மாதிரி ஆடு மாடு எதுவும் வேணுமா தங்கச்சி?
எனக்கு எது வாங்கி கொடுத்தாலும் சரிண்ணா, எனக்கு ஆடு வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை மிஷின் வாங்கி கொடுத்தாலும் சரிண்ணா, என் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேண்ணா. நான் போய் வீடு வீடா வேலை செஞ்சுட்டு கிடக்குறேண்ணா.
சரி, கவலைப்படாமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாராவது உனக்கு ஏதாவது உதவி பண்ணுவாங்க, அதை கண்டிப்பாக கொண்டாந்து செய்கிறோமா நாங்கள். கவலைப்படாது.
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். எனக்கு வீடு கட்டி கொடுத்து இந்த மாதிரி ஜாமான் வாங்கி கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். நான் சாவுகாலம் வரைக்கும் அவங்கள மறக்கவே மாட்டேன். ஜெயராம நாயுடு அவங்க மனைவி, அவங்க பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். எனக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லை. நாங்கள் 5 பொம்பளை பிள்ளையோ. எங்கள் அம்மா அப்பாவும் வசதி கிடையாது. அவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த மாரி செய்வாங்கன்னு நினச்சே பார்க்கல. எனக்கு பெத்த தாய் தகப்பன் மாரி எனக்கு இவ்வளவு செஞ்சுருக்குறாங்க. வீடு கட்டி கொடுத்து இவ்வளோ ஜாமான் வாங்கி கொடுத்து எனக்கு படுக்க கூட பாய் இல்லாமல் இருந்தேன். எனக்கு எல்லாமே செஞ்சுருக்குறாங்க. அவங்க நல்லா இருக்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
மோசமா இருக்கு, பாய் மோசமா இருக்கு. சரி தங்கச்சி, அழுகாதீங்க. கண்டிப்பா நம்ம வீடியோ பாக்குறவங்க நிறைய பேருக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஆடு மாடு இல்ல மிஷினு எது வாங்கி கொடுத்தாலும் கண்டிப்பா கொண்டு வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம். நீங்க அழுகாதீங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல்.